மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் சிபிஐஎம் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வாடிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாடிப்பட்டி அருகே கொண்டையம்பட்டி கிராமத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு குடியிருக்கும் வீடு இல்லாதோருக்கு வீடு கேட்டு மனு கொடுத்தும் மூன்று ஆண்டுகளாக அதிகாரிகளை சந்தித்தும் பட்டா வழங்காததை கண்டித்து சிபிஐஎம் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் கொண்டையம்பட்டி கிராம பொதுமக்கள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வாடிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பட்டா வழங்காத அரசை கண்டித்து வாடிப்பட்டி வட்டாட்சியரை கண்டித்தும் கண்டன முழக்கங்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பி வாடிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்து வாடிப்பட்டி வட்டாட்சியர் போராட்ட குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். கொண்டையம்பட்டி பகுதியில் நத்தம் புறம்போக்கு இல்லை, அதனால் சோழவந்தான் அருகில் உள்ள முள்ளிப்பள்ளம் கிராம பகுதியில் நத்தம் புறம்போக்கு பகுதி இருப்பதால் விரைவில் வழங்கப்படும் என உறுதியளித்ததால் போராட்டம் கைவிடப்பட்டு போராட்டக் குழு கலைந்து சென்றனர்.